கொலசனஅள்ளி நெடுஞ்சாலையில் சொகுசு காரில் கடத்தி வரப்பட்ட ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான நூற்று ஐம்பத்தி ஆறு கிலோ குட்கா மற்றும் சொகுசு கார் பறிமுதல், டிரைவர் மற்றும் கூட்டாளி கைது. தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி அருகே கொலசனஅள்ளி நெடுஞ்சாலையில் மாரண்டஹள்ளி இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணியம் மற்றும் போலீசார் நேற்று மாலை தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வெள்ளிச்சந்தை நோக்கி வந்த சொகுசு காரை போலீசார் சோதனை செய்தனர். அதில் ஹான்ஸ், கூலிப் உள்ளிட்ட இரண்டு லட்சம் மதிப்பிலான நூற்று ஐம்பத்தி ஆறு கிலோ குட்கா பொருட்கள் கடத்தி வந்தது தெரியவந்தது. டிரைவரை பிடித்து விசாரித்ததில் கிருஷ்ணகிரி கொத்தப்பள்ளியைச் சேர்ந்த சிராஜ் என்பதும் உடன் வந்தவர் கர்நாடகா மாநிலம் சிக்ககுலரஅட்டி கிராமத்தைச் சேர்ந்த திலக்குமார் என்பதும் இருவரும் பெங்களூரிலிருந்து ஈரோட்டிற்கு குட்கா பொருட்களை கடத்தி சென்றதும் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து குட்காவுடன் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொகுசு காரையும் பறிமுதல் செய்த போலீசார் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தர்மபுரி சிறையில் அடைத்தனர்.